வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது காலம் காலமாக நூற்றாண்டுகளாக எழுத்து வளர்ச்சி எப்படி மாறிக்கொண்டே உள்ளன என்பதை பற்றி பார்க்கிறோம். நான் ஒரு ஓலைச்சுவடியை புகைப்படம் அனுப்பியுள்ளேன். அதில் மஞ்சள் என்ற எழுத்து இப்படி இருக்க வேண்டியது இப்படி இருக்கும், இந்த வரிவடித்தில் இருக்கும். இதில் மா தெளிவாக உள்ளன, இஞ்ச் என்பது தெளிவே இல்லை, சா பரவாயில்லை, இல்லும் தெளிவில்லாமல் இருக்கின்றன. இவ்வாறே எழுத்துக்கள் நூற்றாண்டுகளாக காலம் காலமாக எழுத்தில் வரி வடிவங்கள் மாறி மாறி இருப்பதற்கான காரணம். இதில் இஞ்ச் என்ற எழுத்து ஏன் இப்படி உள்ளது என்றால், எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடியில் கீறு கீறுவார்கள், எழுத முடியாது. நாம் தான் மை கொண்டு பெண்ணில் மை வருகின்றன எழுதுகிறோம், அவர்கள் எழுத முடியாது. அப்படி கீறும்போது ஷார்ப்பாக எழுத முடியாது. இப்படி சுற்றி சுற்றி எழுதும்போது இப்படி தான் பெரும்பாலான எழுத்துக்கள் வட்ட வட்டமாக எழுத வேண்டியது சூழல் உள்ளது. இதனாலே வரி வடிவங்கள் மாறுகின்றன. இதை புகைப்படத்தில் பார்க்கவும்.